அடுத்துறை கேட்குறாங்க சலாமத்து பூந்தமண்டியிலேருந்து கேட்கிறார் ஜும்மாவும் பெருநாளும் வெள்ளிக்கிழமை வந்தால் ஜும்மா தொழாமல் இருக்கலாம் என்று ஹதீஸ் உள்ளது அவர் தெரிஞ்சு கேள்வி கேட்கிறார் விரும்பினால் ஜும்மா தொழலாம் என்றும் நாம் ஜும்மா நாம் ஜும்மா தொழுவோம் என்றும் ஹதீஸ் உள்ளது அப்படியானால் ஜும்மாவை எந்த நேரம் நபிகள் தொழுதார்கள் அப்படின்னு கேட்கிறார் என்ன கேட்குறாருன்னு கேட்டால் வெள்ளிக்கிழமை பொறுத்த வரைக்கும் ஜும்மான்னு ஒரு கடமை இருக்குது அன்றைய தினம் பார்த்து பெருணா வந்துருச்சு அப்படி வந்தால் நமக்கு மார்க்கத்தில் ஒரு சலுகை தந்திருக்கிறாங்க என்ன சலுகை நீங்கள் விரும்புனா பெருநாள் உறீங்கல்ல அதோடு நீங்கள் போய்க்கிடலாம் ஜும்மாவுக்கு வராமல் இருக்கலாம் இந்த ஜும்மா இடத்துக்கு இந்த பெரு பெருநாள் தொகையை நின்றும் விரும்பினால் ஜும்மாவுக்கு வரலாம் ஆனால் இமாமாக இருக்கிற நான் ஜும்மா நடத்துவேன் இப்படி ரசங்கே ஜும்மா நடத்துவோம் நீங்கள் விரும்புகிறவர்கள் ஜும்மாவில் கலந்து கொள்ளலாம் விரும்பாதவர்கள் உங்கள் விருப்பத்தை சார்ந்த நீ வாட்டியில் ஜும்மா பெருநாள் தொழுகிட்டிங்கன்னா ஜும்மாங்கிற கடமை நீங்கி விட்டது என்ற விஷயம் இருக்கிறது அப்போ அவர் என்ன கேட்குறாருன்னா பெருநாளும் நடந்து ஜும்மாவும் நடத்த ரெண்டுக்கு எந்த நேரத்தில் செஞ்சுருப்பாங்க பெருநாள் ஒரு நோரை புரிஞ்சிச்சு ஜும்மா தொழுகை எப்போ தொழுதாங்க அதுக்கு ஏதாவது நேரம் இருக்கான்னு கேட்குறாங்க நேரம் இருக்குது எப்படி இருக்குன்னு கேட்டால் இது வந்து பைஹக்கில் உள்ள சுனநூல் குப்ராவில் இருக்கிற ஒரு ஹதீசு அபுஹுரையர் அறிவிக்கிறாங்க இஜித்தமா ஐதானி அல்ல ஹதி நபி செலவாளி செல்லம் ரசுல்லாவுடைய கா காலத்தில் வந்து ரெண்டு பெருநாள் ஒன்று சேர்ந்து விட்டது ரெண்டு பெருநாள்னு எதை சொல்கிறாங்கன்னு கேட்டால் வெள்ளிக்கிழமை ஒரு பிறநாள் பெருநாள்ன்ற ஒரு பெருநாள் இருக்குல்ல அது ஒரு பெருநாள் அப்போ இஜித்தமான ஈதானே அல்ல அகதி நபி அல்லது ஆலயிஸ்வம் ரசுல்லாவுடைய காலத்தில் வெள்ளிக்கிழமை என்று பெருநாள் வந்தது வந்தவன சொன்னாங்க ரசுல்லா சொல்கிறாங்க மக்கள்கிட்ட இன்னவோ அது இஜித்தமா ஈதுக்கும் ஹாதா இந்த பெருநாளும் ஒரு ஜும்மா ஜும்மாவும் ஒன்று சேர்ந்து விட்டது இப்போ ஒன்றா வந்து விட்டது இன்னும் ஜமன் நாங்கள் ஜும்மா தொலை போகிறோம் பெருநாள் துளைக்கு அப்புறம் ஐயோ ஜம்ய உங்களில் யார் ஜும்மா துளை விரும்புகிறீர்களோ கொல்லி ஜம்மி ஜும்மா சேர்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு அம்மா சல்லல் ஈத பெருணா தொழுத பொழுது ஜம்மா ஜும்மா தொழுதார்கள் ரொம்ப டைம் நான் கொடுக்கல பெருநாள் முடிஞ்சு விட்டதா போறவங்க போங்க அப்ப ஜும்மா தொழில போறோம் அப்படி ஜும்மா நடத்திட்டாங்க பெருநாள் தொழுகை ஒரு ஒம்பது மணிக்கு முடிச்சுன்னு சொன்னா ஒம்பது மணிக்கே ஜும்மாவும் முடிஞ்சிடும் ஜிம் ஆரம்பிச்சிடும் பெருநாள் எட்டரை மணிக்கு முடிச்சுன்னு சொன்னால் லோகர் வரையும் காத்திருக்க வேண்டியதில்லை சலுகையாக வர்ற இருக்கிறோமே இறீங்க நடக்க போகுது இப்போ விரும்பினால் பெருநாளோடு போய்கிட்டுறீங்க இல்லைன்னு சொன்னால் இப்போ ஜும்மா தொழகை போகிறோம் அதுலேயும் கடந்துட்டு போங்க என்று ரசூசலாசலம் சொல்லியிருக்கிறாங்க அது எப்போ சொல்லுறாங்களாம் பெருநாள் தொழகம் முடித்த உடனே சல்லல் ஈத சல்லல் ஈத ஈத தொலகை தொழு தொழுத உடனே ஜம்ம ஜும்மாவே நடத்தினார்கள் பெரிய பிரேக்கெலாம் விடலை திடல்ல திடல்ல வந்து பெருநாள் நடத்துவாங்க உடனே பள்ளிக்கு வந்து என்ன செய்வாங்க ஜும்மாவும் நடத்திடுவாங்க அப்போ ஜும்மாவுடைய நேரம் வந்து ஜவாலுக்கு முன்னாடியே வருதுங்கிறது ஒரு ஆதாரமாக இருக்கிறது பெருநாள் தினத்தில் வந்து எட்டரை மணி ஒன்பது மணிக்கெல்லாம் கூட ஜும்மா தொழுது விடலாம் அதனால வந்து ரிசுசுல்லா அலிஸ்லம் அவர்கள் அந்த முன் நேரத்தில் தான் ஜும்மாவை நடத்தி விட்டார்கள் பெருநாள் பெருநாள் தினத்தில் ஒரு சலுகை ஜும்மா விடுவதற்கு சலுகை இருக்கிற மாதிரி ஜும்மாவுடைய நேரத்தை முன்னாடியே ஜும்மாவுடைய நேரத்தில் எப்பவுமே அந்த சலுகை இருக்கிறது அதை விலைக்குள்ள வேண்டும் இதே மாதிரியான ஒரு கேள்வி தான் அது ரெண்டே தொகுத்து பக்கத்துக்கு ஒன்று வச்சுருக்கிறோம் அதே மாதிரி ஒரு கேள்வி கேட்குறாங்க வெள்ளிக்கிழமையில் பெருநாள் வந்துவிட்டால் பெருநாள் தொழுகை தொழுது விருப்பப்பட்டால் ஜும்மா தொழுகைக்கு செல்லலாம் விருப்பப்பட்டால் ஜும்மா தொழாமல் இருக்கலாம் என்பதை ஹதீஷின் வாயிலாக புரிய முடிகிறது ஆனால் சில பேர் அந்த பெருநாளில் நுகர் தொழுகையும் அவசியமில்லை என்கிறார்கள் இது பற்றி தெளிவுபடுத்தவும் கடையநல்லூர்லேருந்து அன்வர் ராஜாங்கிறவர் கேட்டிருக்கார் அதாவது பெருநாள் தினத்தில் வந்துங்க வெள்ளிக்கிழமை பெருநாள் வந்துச்சின்னு சொன்னால் மூணு தொழுகை சம்பந்தமான ஒரு முடிவுக்கு நம்ம வர வேண்டி இருக்கிறது பொதுவாக ஒரு நாளில் வந்து லொஹர் இருக்கிறது வெள்ளிக்கிழமை என்பதனால லொஹருக்கு பதிலாக ஜும்மா தொழுகை வந்து விடுகிறது அன்னைக்கு பெருநாள் வந்துருச்சுன்னு சொன்னால் அதுக்கு பதிலாக இது வந்துடுது பெருநாள் தொழுகை வந்துடுது இப்படி இருக்கும் பொழுது இந்த ஜும்மாவை ஜும்மா அன்னைக்கு நம்ம என்ன செய்கிறோம் பெருநாள் தொழுது விட்டு சரி ஜும்மாவுக்கு தான் சலுகை இருக்கல வெறுமுன்னா போகலாம் வெறுபாடு ரெஸ்ட் எடுக்கலாம்னு இருக்கல வெறு மாதிரி ரெஸ்ட் எடுத்துக்கொண்டோம் இப்ப லொகரு துறையணுமா என்று கேக்குறாங்க லொகர் எதுக்கு லொகருக்கு பதிலாகத்தான் ஜும்மா வெள்ளிக்கிழமை இல்லை ஜும்மா தான் இருக்கிறது அந்த ஜும்மாவை கூட விட்டுருன்னு சொன்ன பிறகு லோகர் எப்படி ஒரு கடமையாக முடியும் அன்றைக்கு லொகரும் கிடையாது வெள்ளிக்கிழமை ஜும்மா எதுக்கு ஜும்மா வேணான்டாங்க ஒரு சந்தோஷமா நல்ல நல்லா என்ன சாப்பிட்டு என்ன செய்வாங்க ஒரு மயக்கத்தில் இருப்பாங்க பெரிய விஷயமா இது நல்லா காலையில் சாப்பிட்டுருப்பாங்க ஒரு பந்தமா இருக்கேன் இப்போ ஒருக்கா அப்போ ஒருக்கா வருஷம்னா மக்கள் சிரமப்படுவாங்க அப்படிங்கிறதுனால செலவு கொடுத்துக்கிட்டு நுகர தொழின்னா ரெண்டு ரகத்துல செலவு கொடுத்தாச்சு அப்போ நாலு ரகத்தொழுன்னு சொல்லுவாங்களா செலவுக்கு மீனிங் எல்லாம் போயிடுது அந்த சலுவை கொடுத்த எதுக்குன்னு கேட்டால் அந்த பெருநாளுடைய ஒரு சந்தோஷத்துக்காக வேண்டி நிறைய இந்த பாட்டு படிக்கிறாங்க கூட செலவு கொடுத்தாங்களா இல்லையா ரசூல்லாக்கு முன்னாடி தஃப் அடிச்சுக்கிட்டு பாட்டு படிக்கிறாங்க அப்ப அப்போ பகுந்து வந்து கண்டிக்கிறாங்க என்னது அது முன்னாடி முன்னாடியே சேர்த்தாமலாம் பார்க்குறீங்க அப்போ ரசூல்லா என்ன விட்டுருங்க இன்னைக்கு பெருநாள் தினம் இன்னைக்கு ஒன்றும் சொல்லாதீங்க அப்படின்னு இந்த பெருநாள் என்பதற்காக வேண்டிய ரசூ சுலாசிலம் அவர்கள் மற்ற நாளில் விரும்பாத ஒரு செயலை கூட அன்றைக்கு தளர்த்தி விட்டுருக்குறாங்க அதனால பெருநாள் தினத்தில் வந்து இந்த ஜும்மாவும் பெருநாளும் வந்தால் மக்களுக்கு சிரமம் என்பதற்காக வேண்டி நீங்கள் ரெண்டையும் விரும்புறவங்க திறந்துட்டு போங்க ஜும்மா நடத்துவோம் அப்படி சும்மா நடத்து லோகரம் நடத்துவாங்களாப்பா ஜும்மா நடக்கும் அதனால நீங்கள் அப்படி லோகர் துறைங்கிறது கடமை கிடையாது ஏன்னா லோகருக்கு பதிலாக ஜும்மா ஜும்மாவுக்கு பதிலாக பெருநாள் பெருநாளை தொழுது விட்டால் அன்னைக்கு ஜும்மாவும் கிடையாது லோகரும் கிடையாது விரும்பினீங்க என்று சொன்னால் பெரும் நாளை தொடர்ந்துட்டு இவ்வளவு கலந்து கொள்ளுங்க அப்படித்தான் மார்க்கத்துல சட்டம் இருக்கிறது.